யாழ்ப்பாணத்துல ஒரு தொழில் வந்து இப்போ நல்ல ஒரு பிரபல்யமா வந்து நடந்து கொண்டிருக்குன்னு தான் சொல்லலாம். என்ன ரேட்டுன்னு பேசி வாங்கிக்கணும். அதை விற்கிறதுக்கும் இருக்குதுகள். அதில் தாய்மாரா என்னவோ தெரியல. வெளிநாடு எல்லாம் போய் சரி நான் வெளிநாட்டுல வந்து இருந்துட்டேன்னொன்னே காசு வரப்போகுது. அந்த நாட்டுக்குள்ள இருக்க சரி, அந்த நாட்டு காலநிலைகளையும் சமாளிச்சு பெரிய கோயில் திருவிழாக்கள் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கோயில்ல வந்து கடைகள் குத்தகைக்கு எடுக்கிற மாதிரி இந்த தர்மம் பெறாக்கள் வந்து இடங்கள் குத்தகைக்கு எடுக்கிற மாதிரி தான் நினைக்கிறேன். அனைத்துலகும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காலையில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி கதைக்க போகிறோம். ஒரு இடத்துல வந்து ஒரு வயல் இடத்துல வந்து இருந்துட்டேன் கதைப்பமண்டு என்னன்னு ஒரு கண்ணாலா யோசிச்ச ஒரு விஷயம் தான் அவங்களோட வந்து பகிர்ந்து கொள்ளணும்ண்டு. அது என்ன விஷயம் வந்து சகலதம் வந்து டீட்டெயிலாக சொல்லிக் கொள்வேன். நிறைய பேருக்கு வந்து இதை பற்றின மாறுபட்ட கருத்துக்கள் எல்லாம் இருக்கலாம். சில பேருக்கு நான் சொல்ற விஷயம் சரியானு தோணலாம். நிறைய பேர் அதை வந்து அனுபவிச்சிருப்பீங்க. சில பேருக்கு அது தவறுன்னு தோணலாம். நீங்கள் வந்து தாராளமாக உங்களோட கருத்துக்களை வந்து நீங்கள் கொமெண்ட்ல சொல்லிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அது என்ன விஷயம் அதெல்லாம் பார்ப்போம். அதுக்கு நேரம் காணொலிக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ காணொலிக்கு போவோம். ஓகே, அது என்ன விஷயம்னு பார்த்தோம் என்றால், யாழ்ப்பாணத்தில் ஒரு தொழில் வந்து இப்போ நல்ல ஒரு பிரபல்யமாக வந்து நடந்து கொண்டிருக்குன்னு தான் சொல்லலாம். அதாவது வந்து தர்மம் பெறும் தொழில். அது வந்து ஒரு தொழிலான்னு நீங்கள் கேட்குறீங்க. ஆனால் இப்போ வந்து யாழ்ப்பாணத்தில் அந்த நிலைமை தான் போய் கொண்டிருக்குது. அது வந்து ஒரு நல்ல ஒரு தொழிலாக வந்து நல்ல ஒரு இதாக வந்து நல்ல ஒரு வருவாய் தரக்கூடிய தொழிலாக வந்து நடந்து கொண்டிருக்குது. அதாவது வந்து நிறைய பேர் வந்து தர்மம் பெறதுக்கு வந்து வெளியிடங்கள்லேருந்து எல்லாம் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து தர்மம் பெற்று கொண்டிருக்கணும். இதில் வந்து நீங்கள் சொல்லலாம், என்ன தம்பி அவ வந்து கஷ்டத்தில் ஆன தர்மம் பெறினா நீங்கள் இப்படி சொல்றீங்களேண்டு. நீங்கள் நிறைய பேர் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து வெளிநாட்டுக்காரராக இருந்தாலும் சரி, யாழ்ப்பாணத்தில் இருக்கிறாலும் சரி, இந்த இதுகளை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் வழமைக்கு மாறா வந்து நிறைய பேர் வந்து யாழ்ப்பாணத்தில் தர்மம் பெறதுக்கு வந்து நிறைய அந்த கடை கடையாக எல்லாம் திருப்பினோம், மற்ற வீதிகளில் நிப்பினோம், மற்ற பஸ்ஸுகளில் வந்து ஒரு பஸ்ஸுகளை மீறி வந்து வாங்குவினோம். அப்படி வந்து இந்த தர்மம் பெற தொழில் வந்து நிறைய விதமாக வந்து நடக்குது. காலையில் ஆண்டு காலில் கட்டு போட்டு கொண்டு வாங்குறாக்களும் இருக்கிறோம். அதை விட வந்து ஒரு வண்டில் மாதிரி அந்த பலகையில இருந்து தள்ளி தள்ளி கையால் தள்ளி தள்ளி போய் வாங்குறாக்களும் இருக்கிறோம். இதில் வந்து நான் உண்மையிலே முதலாவது ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்ளும் எல்லாம் ஃபுல்லாக கதைக்கும் முதல் உண்மையிலே வந்து கை கால் இல்லாமல் கஷ்டப்பட்டு தர்மம் பெற்று வாழ்றாக்களும் இருக்கணும். அதே மாதிரி கை கால் இல்லாமல் கஷ்டப்பட்டு உழைச்சி வாழ்றாக்களும் இருக்கணும். அது வந்து தர்மமே பெறாமல் தங்கண்ட சொந்த உழைப்புல எதுவும் கிடைத்த ஒரு உதவிகளை வச்சு கொண்டு அதை வச்சு ஒரு தொழிலை முன்னெடுத்து நல்ல ஒரு வாழ்றாக்களும் இருக்கணும். அதை விட என்னால் முடியவே முடியாது, தொழில் செய்யவே முடியாது, கட்டாயம் தர்மம் பெற்று தான் வாழணும்ன்றாக்களும் வந்து அப்படியான இருக்கணும். அவைய வந்து நாங்கள் யாழ்ப்பாண பஸ் ஸ்டாண்டுகளுக்கு காண்றது வந்து சரியான குறைவாக இருக்கும். உண்மையிலே வந்து அது ஒரு மிக மிக குறைவாக இருக்கும். இப்போ நாங்கள் நல்ல திருவிழாக்கள் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த திருவிழாக்கள் சரி, இது பெரிய கோயில் திருவிழாக்கள் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கோயிலில் வந்து கடைகள் குத்தகைக்கு எடுக்கிற மாதிரி இந்த தர்மம் பெறாக்கள் வந்து இடங்கள் குத்தகைக்கு எடுக்கிற மாதிரி தான் நினைக்கிறேன். இந்த வெளி மாவட்டத்துல இருந்தெல்லாம் நிறைய பேர் வெளினா அதே மாதிரி தான் இப்போ யாழ்ப்பாணத்தில் என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னால், வெளி மாவட்டத்துல இருந்தெல்லாம் நிறைய பேர் வந்து ஒரு டீமாக வெறின ஒரு குழுவாக வந்து அதாவது என்னென்னு பார்த்தோம்னா அந்த விடிய வெள்ளனை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கஸ்தூரியார் ரோட்ல இருக்க நகைக்கடைகள் அப்புறம் அந்த கடைகளுக்கு எல்லாம் வந்து ஒரு குழுவாக வந்து போயினோம். ஒரு பொம்பளைகளாக இருந்தாலும் சரி, ஆம்பளைகளாக இருந்தாலும் சரி, ஒரு செட்டாக வந்து ஒரு குழுவாக போவினோம். குழுவாக போய் வந்து ஒரு கடையில் 50 ரூபா 20 ரூபா அப்படின்னு வாங்கி கொண்டு போவினோம். அந்த நாள் ஃபுல்லாக வந்து இருக்கிற யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சகல கடையும் சுற்றி வாங்கிடுவினோம். நேரம் வந்து 5 மணி நினைக்கிறேன் கோயில். அந்த நேரம் தான் காய்ச்சி இருக்கிறேன், கோயில் மணி அடிக்குது. அந்த கடையெல்லாம் சுற்றி வாங்கிட்டு வந்து தர்மம் பெற்றுவினோம். அதுக்கு பிறகு வந்து நடக்கிற செயற்பாடு வந்து அந்த காசு வந்து தங்கண்ட வாழ்வாதார செலவுக்கு வாங்கினதாக இருக்காது. பெரும்பாலும் சில பேர் வந்து, நான் அது ஆம்பளைகளை மட்டும் சொல்லல, பொம்பளைகளாக இருந்தாலும் சரி, நிறைய பேரை நான் பார்த்தும் இருக்கேன். நான் வந்து சின்னலேருந்து வந்து அங்கே டியூஷனுக்கு போன காலத்துலேருந்து பார்த்து கொண்டு வர ஒரு விஷயம், நிறைய பேர் வந்து மது அருந்த தான் இந்த தர்மம் பெறுறது. பொம்பளையா இருந்தாலும் சரி, அவன் வந்து வாங்கிக்க வாடைகள் அடிக்கும். நிறைய பேர் இந்த பஸ்ஸுகளில் வந்து வாங்கினோம். அது ஒரு பெரிய இறக்கம். அதில் வந்து பஸ்ஸில் வாங்குற வந்து ரெண்டு கட்டம். ஒரு ஆள் வந்து சும்மா நார்மலாக வந்து கையேந்தி வாங்கி கொண்டு வருகிறோம். மற்றாக்கள் வந்து அந்த ஒரு துண்டு சீட்டு கொண்டு வருகிறோம். அந்த துண்டு சீட்டும் நான் தவறுன்னு சொல்லல. அதில் உண்மையாகவே வந்து அப்படி இருக்கிறார்களும் மிக சரியான கஷ்டம், தங்களுக்கு ஒரு நிதியுதவி தேவை, அதுக்காக வந்து ஜிஎஸ்டி உதவியை நாடி ஒரு துண்டு அடிச்சு அதில் வந்து கொடுத்து ஆக்கள்கிட்ட காட்டி எங்களுக்கு கஷ்டம்னு சொல்லி வாங்குறார்கள் இருக்கணும். அப்படி அந்த இதை பார்த்துட்டு பொய்யாக வந்து ரெடி பண்ணி வாங்குறார்கள் வந்து நிறைய பேர் இருக்கணும். நீங்க நினைக்கலாம், என்ன தம்பி நீ பொய்யா வாங்கினோம்னு சொல்றேன்னு நினைக்கலாம். அதுதான் உண்மையான விஷயம். அதாவது வந்து பல வருஷக்கணக்கா அந்த ஒரே துண்டே கிழிஞ்சு தொங்கும், அதே துண்டுகளை வச்சு கொண்டு எங்களுக்கு கஷ்டம் அது ரெண்டு வாங்கினோம். அதுல வந்து உண்மையிலேயே வந்து வாங்குறாங்களே நான் இதுல குறை சொல்லவே இல்லை. அதுல வந்து அதில் நாங்கள் தேடி பிடிக்கிறது சரியான கஷ்டமா இருக்கு. வேண்டாம், நிறைய பொய்யானவர்கள் மத்தியில ஒரு சில உண்மையானவர்கள் மட்டும் இருப்பினும் அவை அதுக்குள்ள நாங்கள் தேடி பிடிச்சி அவையை கண்டுபிடிச்சதுன்றது சரியான கஷ்டமா இருக்கும். அதை விட நான் தர்மம் கொடுக்குறதையும் தவறுன்னு சொல்லலை. இப்போ இதில் நீங்கள் அதில் கொடுத்துருப்பீங்க, அதில் வந்து நீங்கள் கொடுத்த தவறுன்னு நான் ஒன்று சொல்லலை. இப்படியான செயற்பாடு நடக்குதுன்றதை மட்டும் தான் நான் இதில் சொல்லிக்கொள்றேன். அதில் வந்து பொய் துண்டுகள் வரும். இப்போ நாங்களுக்கு வந்து ஏதோ பல படிக்கணும் என்று வரும், பிள்ளைகளுக்கு ஆப்ரேஷன் என்று வரும், பொய்யான படங்களை பிரசித்து வரும். இதால வந்து பார்த்தோம்னா உண்மையா செய்கிறார்களுக்கு வந்து உண்மையிலே அதுக்கு ஒரு உதவிகள் வந்து கிடைக்காம போகும். ஏன்னா வந்து இப்படியானதுகளை வந்து ஒரு சென்டிமெண்டாக இறந்தைகள் மக்கள் வந்து நிறைய பேர் வந்து உதவி செய்யணும், நிறைய காசுகள் பார்க்கலாம். காசு ஏற்றோன்னா மத்தியானமோ இல்லாட்டி பின்னேரமோ, சில பேர் மத்தியானமே சில பேர் போடுவினோம், அங்கே பாருக்கு போடுவினோம் மது அருந்துறதுக்கு, சில பேர் வந்து பின்னேரங்களில் போவினோம். அப்படியானதில் தான் நடந்து கொண்டிருக்குது. இது வந்து நான் முதல் படிக்கை கொண்டு ஃபீல் பண்ணேன்டா, ஒரு ஐயா வருவார், அடிக்கடி வருவார். ஆள் வந்து நல்ல ஒரு மெல்லிய இது மாதிரி தான் வருவார், இந்த ஷர்ட் எல்லாம் போட்டு கொண்டு வருவார். வந்து எல்லாட்டையும் கையேந்தி வாங்கி கொண்டு வருவார், தர்மமா அதுங்கன்னு வருவார். அதுல அவருக்கு என்னென்னு பார்த்தோம்னா கிட்ட வந்தா புழுத்த மனம் அடிக்கும். அப்பா அவ்வளோத்துக்கு வந்து ஃபுல்லா ஏற்றி போட்டு தான் நாள் வருவார். ஃபுல் போதையில தான் நாள் வரும், டைட்டாக தான் வருவார். ஆள் தள்ளாடி தள்ளாடி வருவார். அவரை பார்த்தோம்னால் உண்மையிலே அவர் கஷ்டம்னு சொல்லிடலாம். அது அவர் அந்த தொழிலில் ஊறிக்கிட்டார். அதாவது வந்து சும்மா இருந்து மக்கள்கிட்ட காசு வாங்கி அதை வந்து என்ன சொல்ற, ஓசியில குடிக்கிறேன்னு தான் சொல்றான், வேற ஒன்றும் சொல்லிடாது. மக்கள்கிட்ட காசு வாங்கி அவருக்கு அந்த உழைக்கிறன்றதே வந்து இல்லாம போயிட்டுது. அப்படியான செயற்பாடுகள் வந்து நிறைய நடந்து கொண்டிருக்கு. பஸ்ஸுகள் நிறைய பேர் வந்து அனுபவப்பட்டிருப்பீங்க. யாழ்ப்பாணத்துல மட்டும் இல்லை, நிறைய இடங்கள்ல வந்து இதில் நீங்கள் பார்த்திருப்பீங்க. நான் குறிப்பாக வந்து யாழ்ப்பாணத்துல இருக்கிறதால அங்கே அனுபவிச்சதை தான் சொல்றேன். அதை விட முந்தைய ஒரு நடந்த ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தோம் என்றால், ஒரு அம்மா ஒரு ஆள் வருவா. அவ விலைக்கே ஒரு வாசம் கொண்டு வீசும். அதாவது வந்து என்னென்றால் மது அருந்திட்டு தான் அவ வருவா. அவ வந்து பஸ்ல வந்து அவாக்கு வந்து அந்த 10 20 ரூபா கொடுத்தா பிடிக்காது. அவ கொடுத்தா அவக்கு டப்புனு கோபம் வந்துட்டு கண்ட பாட்டுக்கு தூசம் தலையெல்லாம் மேசுவா. அப்போ இப்படி ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு ஆள் ஏதோ 10 ரூபாய் 20 ரூபாய் தான் கொடுத்துருந்தது. உடனே அவ தூக்கி மூஞ்சில எறிஞ்சு போட்டு அங்கே தூசணம் எல்லாம் சொல்லி ஏச ஒரு பஸ்ஸுக்கு இருந்தாக்கள் வந்து குழம்பிட்டோம். குழம்பி ஏசி கலைச்சி போட்டோம். உனக்கு தெருறதே பெருசாக நீ தூசம் தலை ஏசி ஏசி கலைச்சி போடணும். எல்லாமே வந்து வெறிதான், வேறு ஒன்றும் இல்லை, வெறியில செய்கிற செயற்பாடு. அதோட வந்து சிக்னல்களை நின்றீங்கன்னா வந்து அரியணைப்படுத்துவினோம். அதுவும் குறிப்பாக வந்து இது அந்த எங்கே நடக்கும் என்றால் அந்த ஆரிகுளம் சிக்னல்ல, மற்ற இங்கால வந்து சத்திர சந்தி கருவாடுகடை சிக்னல்ல வந்து அரியண்டப்படுத்துவினம். இதில் உண்மையிலேயே அவைக்கு கஷ்டமாண்டு நாங்கள சொன்னோம்னால் அநேகமாக வந்து 100க்கு 99 வீதமாக்களுக்கு வந்து கஷ்டம் இல்லை. அதை ஒரு தொழிலாகவே வந்து மாறி நல்ல ஒரு வருவாய் தர்ற ஒரு தொழிலாக வந்து தான் இந்த தர்மம் பெற தொழில் வந்து மாறிக்கொண்டு வருது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், வெளி மாவட்டத்துலேருந்தெல்லாம் குழு குழுவாக வந்து தங்கி இருந்து இங்கே தங்கி இருந்து விடிய வழிகிட்டு நம்மண்டா அப்படி எல்லா கடைகளையும் ஒரு கடையில 50 ரூபா எடுக்கணும், 10 கடையில வாங்கினா அது 10 கடை மட்டுமே இருக்குது, நகைக்கடை எத்தனையோ இருக்குது. ஒரு கடையில 50 ரூபா 100 ரூபா 20 ரூபா அப்படி வந்து கொடுத்து கொண்டிருக்கணும். எல்லா கடைகளையும் வாங்கிட்டு இப்போ வந்து அப்படியே குழுவா சேர்ந்திருந்து அடிக்க வேண்டியான். இப்போ பாருக்கு வந்து நல்ல ஒரு பிசினஸாக போய் கொண்டிருக்கும். அந்த செயற்பாடு தான் பெரும்பாலும் நடந்து கொண்டிருக்குது. அதை விட வந்து பார்த்தோம் என்றால் கூட இது வந்து வெளிநாட்டுக்காரருக்கு ஒரு தொல்லை தரும் ஒரு நிகழ்வாக தான் மாறிக்கொண்டு வருது. அதை வந்து KFC அடிகள் அதெல்லாம் வெளிநாட்டுக்காரர் வந்து போகிற அதிகமான இடங்களை வந்து நிப்பினம் போய் அடியண்டப்படுத்தினோம். அதில் அடியண்டப்படுத்தினாலும் சரி, அடியண்டப்படுத்தினோம் வந்துட்டு காசு கொடுத்தாலும் அவைக்கு வந்து அந்த 50 ரூபா 100 ரூபா, அவைக்கு 50 ரூபா 100 ரூபா பிடிக்காது. அவாக்கு முதல்ல அந்த 20 ரூபா பிடிக்காத மாதிரி வைக்க அந்த 50 ரூபா 100 ரூபா பிடிக்காது. அதாவது வந்து அந்த பேர்ஸத்து வந்து காசு இருக்கு எட்டி பாப்பினா பாக்க நோட் டப்பன் நோட் பண்ணி 500 ரூபா தாள் இருக்கு, 5000 ரூபா தாள் இருக்குண்டா அதை அதை தாண்டு அவை அடியண்டப்படுத்தினோம். விடவே மாட்டோம். பின்னால ஒரு சுதந்திரமா வந்து திடீரதுக்கு வந்து விட மாட்டோம். நிறைய பேர் வந்து நிறைய வெளிநாட்டுக்காரர் வந்து வந்திருப்பீங்க, யாழ்ப்பாணம் வந்திருப்பீங்க, வந்து நீங்கள் இந்த விஷயங்களை வந்து அனுபவிச்சிருப்பீங்க பெரும்பாலும் இப்படியான ஒரு நிகழ்வுகளை. என்ன தெரியும், இப்போ இங்கே உள்ளூரில் இருக்கிற ஆட்களை வந்து யோசிக்கணும், வெளிநாட்டுக்காரன் காசோட வந்திருப்பீங்கன்னு யோசிக்கணும். அதே மாதிரி தான் அவையும் வந்து ஒரு தோட்டத்தை பார்த்தோன்னா இவ வெளிநாட்டுக்காரன்னு கன்ஃபார்ம் பண்ணோட வந்து இந்த செயற்பாடு நடக்கும் வந்து அடிகண்டப்படுத்தி ஒரு சிலர் தான் அந்த இதில் செய்கிறது. சரியா போய் அடிகண்டப்படுத்தி அவர்கிட்ட வந்து ஒரு 5000 ரூபா இல்லை 500 ரூபா ஒரு 1000 ரூபா வந்து வாங்க விட மாட்டோம். அரியணைப்படுத்தி ஒரு மாதிரி வாங்கி போடுவினோம். சில பேர் வந்து கொடுக்கா அப்படின்னா வந்து திட்டுறது. என்ன ஒரு ஆளுக்கு நடந்திருந்தது, நடந்தவர் அந்த கவலையோட சொல்லியிருந்தவர், தான் வந்து ஏசி போட்டு விட்டுட்டாரன் தம்பி உனக்கு நான் சாப்பாடு வாங்கி தரேன் வாண்ட ஏசி போட்டு மண்ணெல்லாம் அள்ளி கொட்டி திட்டினதாக வந்து நடந்த சொல்லி கவலைப்பட்டிருந்தார். ஏன் இப்படி செய்யணும்னு தெரியல அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டேன். ஏன்னா உண்மையில வந்து ஒரு மண்ணள்ளி கொட்டி திட்டுறேன்டா ஒரு பெரிய ஒரு இதாக இருக்கும், அவைக்கு அந்த எதிர இருக்கிறார்களுக்கு ஒரு தாக்கமே இருக்கும். இதுல அவ திட்ட வேண்டிய அவசியமே இல்லையே, நான் என்ன அநியாயம் செய்தவையா ஒன்றுமே இல்லையே. வந்து சரி சாப்பாடு வாங்கி தரேன்னு கேட்டவ வா விருப்பம் வேண்டா வாங்க, இல்லாட்டி வாங்க. அப்போ நீங்கள் வந்து உண்மையிலேயே கஷ்டத்துல தர்மம் பெறாக்கள்னா பரவாயில்ல, அப்படி பெறாக்கள் இல்லை. நீங்கள் வந்து குடிக்கிறதுக்கான தான் கூட காசு வாங்குற. சாப்பாடு ஒரு பக்கம் இருக்கட்டும், குடிக்கிறதுக்கு தான் பெரும்பாலும் காசு வாங்கினோம். அதை வந்து மண்ணள்ளி கொட்டி திட்ட வேண்டிய அவசியமே இல்லை. இப்படியான இதுகள் வந்து நிறைய நடக்கும். ஆக்களை வெருட்டி நம்ம ரெண்டு மற்ற வந்து அந்த சில பேர் வந்து அந்த அந்த ஒரு நிறைய கிரவுண்ட் நின்றா ஒரு வெக்கம் பாப்பினம், அதை வந்து இவ தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ற. போய் திருப்பி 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 கெஞ்சினோன்னு வந்து அவ வந்து ஒரு ஆக்கள் சுத்தி நின்று பாக்க அவைக்கு ஒரு இதாக இருக்கும். வெளிநாட்டுக்காரருக்கு என்னன்னு பார்த்தோம்னா ஐயோ எல்லாரும் பாக்கணும், நான் கொடுக்கா போனேன் என்ன ஒரு தப்பா நினைப்பினா அப்படி ஒரு வெக்கம் ஒன்று வந்துடும், அதால வந்து கொடுப்பினோம். அப்படி அந்த அவை வந்து நிறைய டெக்னிக்கல் வச்சிருப்போம், இப்படி எப்படி எப்படி செய்தா இப்படி எப்படி ஆக்கள்கிட்ட காசு வாங்கலாம்ன்ற ஒரு இதுவும் இருக்கும். மற்ற வந்து இது நான் இதுல மெயினாக பார்த்த விஷயம் வந்து பண்ணா நிறைய பேர் வந்து பொய்யா நடிச்சு தான் காசு வாங்குறாங்க. அன்றைக்கு ஒரு நாள் மலையான் கஃபேக்கு முன்னால வந்து ஒரு ஐயா வந்து காலில் எல்லாம் கட்டு போட்டு கொண்டு ஒரு பலகை ஒன்று போட்டு அதுல இருந்தவர் இருந்து மலையான் கஃபேக்கு போய் வர்றார்கள் வந்து தர்மம் ஆகி கொண்டிருந்தவர். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரம் அதுல இருந்து வாங்கிடுவேன். நான் வந்து அதுக்கு எதிராக தான் ஒரு கடையில வந்து வீடியோ எடுத்து வந்திருந்தேன். நான் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிக்க வந்து அவர் தனிக்கு ஒரு கடை எடுத்திருந்தேன். எடுக்க ஸ்டார்ட் பண்ணிக்க ஆள் இருந்தவர். அதை எடுத்து முடிஞ்ச உடனே ஆள் வந்து காணையில சரி நான் ஆள் போயிட்டாராக்கும் இங்கே போயிட்டாராக்கும்னுட்டு நாங்கள் பைக் எடுத்துக்கொண்டு வெறும் இங்கால வந்து கஸ்தூரியா ரோட்டுக்கு ஏறுறோம். அதில் இருக்கிற பார்ல ஐயா கைக்கு கமக்கட்டுக்க பலகை என் கொலையை கொண்டு கையில போத்துல வாங்கி கொண்டு ஒரு ரெண்டு ஆள் ஒரு ராஜ நடையில போறாரு. அவருக்கு ஒரு சந்தோஷம், எதையோ சாதிச்ச சந்தோஷம்னு சொல்லிடணும். அப்படி ஒரு சந்தோஷத்துல ஆள் வாங்கி கொண்டு போறாரு. கலெக்ஷன் வந்துட்டுது. இப்போ ஃப்ரெண்டு நாங்கள் முடிக்க வேண்டியானே முடிச்சுட்டு திருப்பி அடுத்த ரவுண்டுக்கு வந்துட்டு சரி தானே. இப்போ வந்து அதை அவர் வந்து காலெல்லாம் கட்டி கொண்டு நடக்க முடியாத மாதிரி தான் இருந்தவர். ஆனா வந்து ராஜ நடையில போறார், அந்த போத்துலையும் வாங்கி கொண்டு ராஜ நடையில போறார். அதால வந்து இப்ப வந்து முழுக்க முழுக்க வந்து நான் இப்ப வந்து உங்களுக்கு அந்த தர்மம் செய்யாதீங்கன்னு சொல்லல, ஆனா இப்படியான இதுகள் தான் நடந்து வந்து தர்மம் பெரியணும். இப்ப வந்து உண்மையிலே வந்து செய்யற உதவிக்கு ஒரு மரியாதை இல்லாததான் ஒரு செயற்பாடு நடந்து கொண்டிருக்குது. நாங்கள் உண்மையிலே வந்து கஷ்டப்படுறாக்கள் தான் உதவி செய்கிறோமா? இப்ப உதவி செய்யறது ஒரு குறை இல்லை, அது ஒரு தப்பும் இல்லை. அது ஒரு உண்மையிலே வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம். கட்டாயம் வந்து எங்கள்கிட்ட நிறைய இருந்தால் நாங்கள் மற்றாக்களுக்கு வந்து கொடுத்து உதவி செய்து கொள்ளணும். அது உண்மையிலே வந்து நிறைய பேர் சொல்ல தர்மம் செய்யற வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம் வந்து. ஆனால் அந்த நாங்கள் தர்மம் செய்யற இது வந்து நல்ல ஆட்களுக்கு தான் போய் சேருதா, அது வந்து உண்மையிலேயே பயன்படுத்தணுமாண்டா இல்லை. அது வந்து கட்டாயம் வந்து சாப்பாடு வாங்கி சாப்பிடணும், அது வேற கதை. நாங்கள் வந்து மது அந்த தான் பெரும்பாலும் வந்து தர்மம் புரியணும் தான். பொம்பளையா இருந்தாலும் சரி ஆம்பளையா இருந்தாலும் சரி அவை வந்து இதைத்தான் செய்து கொண்டிருக்கணும். மற்ற வந்து இதை விட நிறைய வேஷங்கள் போட்டு கை கால் உடைஞ்ச மாதிரி அதெல்லாம் கட்டு போட்டு இப்படி கொழுகி கொண்டு வரையணும். பிள்ளைகளுக்கு வருத்தம் வந்து எல்லாம் துண்டுகளோட வரையணும். இப்படி வந்து பல விதங்கள்ல வந்து இந்த தொழில் வந்து ஒரு வீறு நடை போட்டு கொண்டு வருதுன்னு சொல்லலாம், வெற்றி நடை போட்டு கொண்டு வருதுன்னு சொல்லலாம். யாழ்ப்பாணத்துல ஒரு ஃபேமஸான தொழிலா வந்து, அதாவது வந்து எங்களுக்கு வந்து இதுல மூலதனம் வந்து பார்த்தோம்னா ஒன்றும் இல்லை. இப்போ நான் இந்த ஷர்ட் வச்சுக்கிறேன்டா, இந்த ஷர்ட்டை கொண்டு ஷர்ட்டுக்கு பிரட்டி போட்டு கிழிச்சு போட்டு சரமதுகளையும் ஒரு கந்தல் சரங்களையும் கட்டி கொண்டு ஊத்த உடுப்புகளையும் போட்டு கொண்டு வந்தால் காணும். இதுல முதலொன்று தேவையில்லை. நல்ல ஒரு பிஸ்னஸ் வந்து ஒரு நாளும் வந்து முதலீடு தேவையில்லை. யாழ்ப்பாணத்தை சுத்தி நடந்தா காணும். நீங்கள் விடாப்பிடியா வந்து ஒரு அம்மா எல்லாம் இருக்கிறா, விடவே மாட்டா, போய் உடனே காலில் விழுந்துருவா. ஆக்களுக்கு முன்னுக்கு போய் காலில் விழுந்துருவா. ஏன் அப்படி செய்யணும் ஏதுன்னு தெரியல. உண்மையிலே வந்து அது ஒரு மற்ற ஆக்களுக்கு வந்து ஒரு கஷ்டம் கொடுக்குற ஒரு செயலைன்னு தான் சொல்லலாம். நீங்கள் எல்லாம் பார்க்குறாங்க, நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்க, நிறைய பேருக்கு விளங்கி இருக்கும். மற்ற வந்து நான் சமீபத்துல எல்லாம் பார்த்து நான் என்ன பார்த்தோம்னா, ஒரு ஆள் வந்து ஒரு துண்டு கொண்டு திரியிறாங்க, படிக்கிறதுக்கு காசு சேர்க்கிறேன், 80,000 ரூபா காசு சேர்க்கிறேன் ஒரு ஆள் வந்து போஸ்ட் ஒன்று போட்டிருந்தவா. தான் 4 வருஷத்துக்கு முதல் பஸ்ஸில் போய்க்கும் அதே துண்டு தான் வந்தான், 4 வருஷத்துக்கு பிறகு பஸ்ஸில் போய்க்கும் அதே துண்டு தான் வந்தான். 4 வருஷத்துல கோர்ஸே முடிஞ்சிடும், ஆனால் இன்னும் வந்து சேர்த்து முடியலையோன்ற மாதிரி போட்டிருந்தவா. அதுவும் உண்மையிலே ஒரு சிந்திக்கக்கூடிய விஷயமா தான் இருக்கு. ஏன்டா அவ்வளவுக்கு காலத்துக்கும் வந்து சேர்க்கலையா, அது உண்மைதானான்னு உண்மையிலேயே சிந்திக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து பொய்யா தான் சேர்த்து கொண்டிருக்கணும். ஒருத்தருமே வந்து உண்மைக்கு செய்கிறார்கள் வந்து சரியான குறைவான. நான் முதலே சொல்லியிருந்த மாதிரி 100க்கு 99 வீதமான கால் வந்து பொய்யாகத்தான் இந்த இது வந்து நடந்து கொண்டிருக்குது. திருவிழா காலங்கள் நீங்க பார்க்க மாட்டீங்க. அப்போ எந்த இடம் சிங்களாக்கள்ல இருந்து எல்லாருமே வந்து வெறிவினம். இங்கேருந்து சில நேரம் திருவிழாக்கு வேறு இடங்களுக்கு போவினம். அதுல வந்து சுத்தி வர பார்க்கலாம், அவ்வளவு பேரும் வந்து பெரியப்பினம். நான் எப்ப எங்க கண்டானா சீரணில கண்டேன். நான் ஒரு நாள் சப்பரத்துக்கு ஏதோ ஒரு இதுக்கு வந்து வேலைக்கு போயிட்டேன். நாங்க வேலைக்கு போயிட்டேன். வெறியினம் ஒரு டீமாவே வெறியினம். யார் இவ வெறியினம் வந்து நல்ல வடிவா ஒரு சின்ன பிள்ளைகள் எல்லாம் இருந்தவ, வடிவா எல்லாம் பெரியனம், வடிவா எல்லாம் வந்தவ. கொஞ்ச நேரத்துல நான் உள்ள போயிட்டு ஏதோ வேலைக்கு வந்துட்டேன், கொஞ்சம் செல்ல வருவோன்னு வெளியில வந்தேன்னா பார்த்தா அப்பா கையில ஒரு துண்டு போலவே இப்படி இருக்குது. அப்படி வந்து எல்லாரும் வந்து ஒரு வேஷங்கள்ல வந்து வந்து முன்னுக்கு இருந்துட்டு இருந்தான். அப்படித்தான் நிறைய இடங்கள்ல வந்து நடந்திருக்கு, நிறைய பேர் ஃபீல் பண்ண விஷயம். அதை விட முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தோம் என்றால், நிறைய பேர் வந்து கையில குழந்தைகளோட வந்து தர்மம் பெறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதான் நான் முக்கியமாக வந்து ஷேர் பண்ண வந்த விஷயம். நான் கேள்விப்பட்டோன்னே அது ஒரு உண்மையிலே வந்து இப்படியெல்லாம் செய்யணுமா காசுக்காகன்ற மாதிரி இருந்தது. உண்மையிலே காசுக்காக இதை விட கூட செய்வினம், நாங்கள் தான் சும்மா நிற்கிறது இப்படியெல்லாம் செய்யணுமாண்டு இதை விட அதிகமாக எத்தனையோ செய்யணும் எங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அதாவது வந்து என்னென்னு பார்த்தோம்னா சில இடங்கள்ல வந்து சின்ன குழந்தைகள், கை குழந்தைகள் வந்து காசுக்காக விற்கப்படுது. ஒரு நாளைக்கு இவ்வளவு தாரம், அதாவது வந்து இந்த தர்மம் பெறுற ஆட்களுக்கு வந்து விற்கப்படுது என்ற நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் வந்து இந்த தொழிலை வந்து சென்டிமெண்ட்டை வச்ச ஒரு தொழிலாக தான் இருக்கு. எனக்கு கஷ்டம் என்ற கஷ்டத்தை சொன்னா தான் ஆட்கள் வந்து காசு தருவினம். அந்த ஒரு இதுதான் இதன் ஒரு மைய பொருளாக இருக்கும். அதால வந்து தங்களோட கஷ்டத்தை காட்டணும்ன்றதுக்காண்டி கை குழந்தைகளை ஏந்தி கொண்டு வருவினம். கை குழந்தைகளை ஏந்தி கொண்டு வரைக்கும் வந்து பார்க்குற ஆட்கள் உண்மையிலே வந்து அவன் நார்மலாக வரைக்கும் நாங்கள் யோசிப்போம், குடிச்சிட்டு வர்றான், குடிக்கிறதுக்கு காசு வாங்குறாங்கன்னு யோசிப்போம். இதே கை குழந்தை ஏந்தி கொண்டு வந்தால் நாங்கள் யோசிப்போம், ஐயோ பாவம் குழந்தையும் வெயிலுக்கு கூடி கொண்டு இதுகள் இந்த இதுக்கு கஷ்டப்படுதுகள், குழந்தையை வச்சு கொண்டு கஷ்டப்படுதுகள் பாவங்கள் என்று நாங்கள் காசுல வந்து உண்மையிலேயே ஒரு நிறைய பேர் நான் சரி நான் ஒரு ஆளுக்கு நார்மலாக 20 ரூபா கொடுப்போம்னு யோசிச்சோம்டா, ஐயோ குழந்தைய பார்த்தோன்னா 100 ரூபா கொடுப்போம், பாவம் குழந்தை பாவம்னு யோசிப்போம். அந்த சென்டிமெண்ட்டை தான் இவ வந்து பிடிச்சு வச்சுக்கொண்டு குழந்தைகளை வந்து இன்ன ரேட்டுன்னு பேசி வாங்கிக்கொண்டு அதை விற்கிறதுக்கும் இருக்குதுகள். அதில் தாய்மாரா என்னவோ தெரியல, அதுகளை விற்கிறதுக்குன்னு இருக்குதுகள். அப்போ குழந்தைகளை வாங்கி வந்து அதுகளை வச்சுக்கொண்டு தர்மம் பெறார்கள். அதுக்கு வந்து ஒரு நாள் வேறு நார்மலா சும்மா தனியாக வந்தால் வர்ற காசுல பார்க்க குழந்தைகளை வச்சு கொண்டு வர வர்ற காசு வந்து நிறையவாக இருக்கும். அதில் ரேட் பேசி வாங்கி கொண்டு வர்ற செயற்பாடு நடக்குது. இதுவும் நான் கண்டதும் நேரால கேட்டு அறிஞ்சு கொண்ட விஷயமும். இது எங்கே நடக்குது இது வந்து நான் அதை வந்து சொல்லிக்கொள்ள விரும்பல. ஆனால் இப்படியான விஷயங்கள் நடக்குது. அப்போ இதோட நீங்கள் வரைக்கும் கொஞ்சம் யோசிச்சு நிதானமாக, ஏன்னா நீங்களும் வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிற காசு, நீங்கள் வெளிநாட்டவராக இருந்தாலும் சரி உள்நாட்டவராக இருந்தாலும் சரி, யார் இருந்தாலும் கஷ்டப்பட்டால் தான் காசு கையில் வரும். ஒருத்தரும் வந்து போய் இருந்தோன்னே வந்து காசு கையில் வர போகிறதில்ல. வெளிநாட்டு எல்லாம் போய் சரி நான் வெளிநாட்டில் வந்து இருந்துட்டேன்னொன்னே காசு வர போகல. அந்த நாட்டுக்குள் இருக்க சரி, அந்த நாட்டு காலநிலைகளையும் சமாளித்து அந்த நாட்டில் நடக்கிற பிரச்சனைகளை எல்லாம் சமாளித்து, எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும், எத்தனையோ குடும்ப பிரச்சனைகள் இருக்கும், எல்லாத்தையும் சமாளித்து தான் காசு உழைக்கணும். அங்கே உழைக்கிற காசு அங்கே கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இங்கே வரைக்கும் கொஞ்சம் மாற்றி கொண்டு வரைக்கும் கொஞ்சம் கூட வர்றதால வந்து இங்கே செலவழிக்க கொஞ்சம் அங்கே செலவழிக்கிற பார்க்க இங்கே செலவழிக்கிறதுக்கு வந்து அங்கத்திய விலைகளோட ஒப்படைக்க கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதில் ஒரு மாதம் சந்தோஷமா இருந்துட்டு போகலாம் தான் நிறைய பேர் வர்றவ காசுகளை கொண்டு வர்றவ. அப்படி கொண்டு வர்ற காசுகள் வந்து தேவையில்லாத ஆட்களுக்கு தேவையில்லாமல் போகக்கூடாதுதான் என்னோட ஒரு நோக்கமாக இருக்கும். அதாவது வந்து நாங்கள் கண்ட பாட்டுக்கு கொடுத்துட்டு போகக்கூடாது. ஒரு உதவி செய்கிறோம்னாலும் அதால் வந்து கட்டாயம் அவர் வந்து நன்மை அடைகிறாரா இருந்தால் அது வந்து உண்மையிலே வந்து ஒரு நல்ல உதவியா இருக்கும். இதே வந்து ஏற்கனவே நல்ல ஒரு வசதியா இருக்கிறார்களுக்கு வந்து நாங்கள் உதவி செய்துட்டு போய் ஒரு பிரியோசனமே இல்லை. வந்து இன்னும் வந்து காசு ஒரு தேவையில்லாத காசாக தான் இருக்கும். அது அதை வந்து அதை தேவையில்லாம தான் பயன்படுத்துவோம், ஒரு பிரியோசனமான முறையில பயன்படுத்த மாட்டோம். நிறைய கஷ்டப்பட்டார்களும் உதவிகளை பெற்றுக்கொண்டு பிறகு வந்து ஒரு திமிரா நடக்கிற காட்சிகளும் வந்து நிறைய பேர் கண்டிருப்பீங்கள். அப்படியான செயற்பாடு வந்து நடந்து தான் இருக்குது. அதை விட யாழ்ப்பாணத்தில் ஒரு நடக்கிற மிக மோசமான விடயம் தான் இது. தர்மம் பெறுறது தான் ஒரு பெரிய தொழிலாக நடந்து கொண்டிருக்கு. அதுக்காக பச்சை குழந்தைகள் வந்து விற்கப்படுகிறார்கள். அதுவும் வந்து ஒரு பெரிய இதாக நடந்து கொண்டிருக்குது. இதை நான் கேட்டோன்னே இதை வந்து நிறைய மக்களுக்கு தெரிஞ்சு கொண்டு அவர்கள் வந்து உதவிகள் செய்ய கொஞ்சம் யோசிச்சு பார்த்து செய்து கொள்ளலாம். இதில் உண்மையிலே வந்து யோசிச்சு பார்த்து செய்யறதும் கஷ்டம்னு தான் நினைக்கிறேன். என்ன பார்த்தோன்னே தெரியாது, இது இவேண்ட குழந்தையா இல்லை இவ வாங்கி இந்த வேணும் தெரியாது. அதுவும் ஒரு தவறான விஷயம் தானே. என்ன அதுவும் ஒரு கண்டுபிடிக்க கஷ்டமான விஷயம் தான், அதையும் சொல்லிக் கொள்ளலாம். அது மற்ற வந்து ஆனால் குடிச்சிருந்தா அது கண்டுபிடலாம். ஓகே, அதை வந்து வாசம் அடிக்கும், அதில் தெரிஞ்சு கொள்ளலாம். மற்றபடி கண்டுபிடிக்கிறது சரியான கஷ்டமாக தான் இருக்கும். என்றாலும் என்ன செய்யறது, உதவி செய்துட்டு போகலாம். ஆனால் அவை வந்து ஏமாத்தாம தங்களுக்கு தேவையை பாய்ச்சி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கணும். உண்மையிலே ஏமாற்றப்படுறது மக்களாக தான் இருப்பினும். வேண்டாம் வந்து அதில் கண்டுபிடிக்கிற சரியான கஷ்டமா இருக்கும். வேண்டாம் போய் பார்த்து இது உண்ட குழந்தையோ சர்டிஃபிகேட்டை காட்டுலாம் கேட்கல. அது இதை விட இன்னொரு விஷயம் நடக்கிறது, அதையும் நான் சொல்லிக் கொள்ளணும் என்றால், நிறைய பேர் தெரியுமா, நான் வெளிமாவட்டத்துலேருந்து வந்தனா, நான் மன்னாலேருந்து வந்தனா, இப்போ பேர்ஸை மிஸ் பண்ணிட்டேன், அந்த படங்களை காட்டுற மாதிரி பேர்ஸை மிஸ் பண்ணிட்டேன்னா போகணும் கொஞ்சம் காசு தாங்கோ, அண்ணா எனக்கு வேலை இல்லையண்ணா வேலை தேடணும் கொஞ்சம் காசு தாங்கோ, இப்படியெல்லாம் சொல்லினா பசிக்குது. முதலாவது விஷயம் அதை சொல்லி பசிக்குது, சாப்பாடு வாங்கணும்டா நாங்கள் உடனே கேட்குறேன்னா சரி என்ன வாங்கினா வாங்கி தரேன்னு சொல்லுவோம். அவ வந்து உடனே டென்ஷன் ஆகிடும், இல்லை இல்லை நாங்கள் அங்கே வாங்கணும் இங்கே வாங்கணும், அதெல்லாம் காசு இருக்கிறது குடிக்கிறதுக்கு தான். அது ஒருத்தரும் வந்து மன்னாலேருந்து வந்து பேச தொலைச்சாக்களும் இல்லை, பசியோட வந்து காசு இருக்கிறார்களும் இல்லை. இப்படியான செயற்பாடு இருக்கு. நிறைய பேர் வந்து வேலை இல்லைன்னு சொல்லினோம். சரி நீங்கள் எந்த ஜிஎஸ் பிரிவு, நாங்கள் வந்து அவர்கிட்ட கதைக்கிறோம், இப்போ நாங்கள் சில நேரம் யூடியூப்பை வச்சு கொண்டு உதவி செய்யலாம், அவர்கிட்ட கதைக்கிறோம் அப்படி எதுவும் கேட்டாலும் வந்து அதுக்கு வந்து அவ ஓமண்டம் பண்ண அந்த ஸ்பாட்லவே காசு கொடுக்கணும். அந்த ஸ்பாட்ல காசு கொடுத்தா அதை வாங்கிக்கொண்டு அங்கே பண்ணி தங்களுக்கு தேவையான இடங்களுக்கு வந்து போடணும். அதுக்காகத்தான் அவ வந்து அவசரப்படுறார்கள். இப்படி பல பொய்கள் சொல்லி வந்து மக்களின் காசை உண்மையிலே ஒரு கொள்ளையடிக்கணும்னு தான் சொல்லலாம். மக்களுக்கே தெரியாம மக்களின் காசு, மக்களின் ஒரு அனுதாப வேலையை தேடி அவையின் காசை வந்து கொள்ளையடிக்கணும்னு சொல்லலாம். இப்படி வந்து நிறைய இதுகள் வந்து நடந்து கொண்டிருக்குது. தெரிஞ்ச விஷயத்தை வந்து உங்களுக்கு சொல்லிக்கொள்ள வந்தேன்னா நிறைய பேர் சொல்லுவீங்க, என்ன எங்களை நாங்கள் கொஞ்சம் காசு தானே கொடுக்குறோம், உனக்கு என்ன வந்தான்னு நிறைய பேர் கேட்பினோம். ஓகே அப்படின்னு சொல்லலாம். அப்படி சொல்லிக்க வந்து உண்மையிலே நீங்கள் கொஞ்சம் காசு தான் கொடுக்குறீங்களா, அப்படி எல்லாரையும் பார்த்தோம்னா இவ்வளோ காசு அது வந்து தேவைக்காக பாவிக்கணும்னா இல்லை, குடிக்க தான் பாவிக்கணும். அப்போ நீங்கள் ஒரு குடிக்கிற செயற்பாடு காசு கொடுக்கணும்டா அது வந்து தவறுன்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் வந்து ஒரு வாழணும், இதை வச்சு நாங்கள் வாழணும், இதை வச்சு ஒரு சாப்பாடு வாங்கணும், இதை வச்சு உடுப்பு வாங்கணும்னு சொல்லி காசு கொடுத்தா அது ஓகே, அது உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல விஷயம் வந்து சொல்லலாம். இதே மது அருந்ததுக்காண்டி காசு கொடுக்குறோம் உனக்கு என்னன்னு கேட்டால் அது வந்து உண்மையிலேயே நான் தவறுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா மது அருந்ததுக்காண்டி வந்து காசு கொடுத்தா அவன் வாழ்க்கையை ஒரு அழிக்கிற செயற்பாடு தான் இருக்கும். இப்படியான இதெல்லாம் வந்து நடந்து கொண்டு இருக்குது. நிறைய கடைகளில் போய் ஏமாத்தினம் பொய்யில சொல்லி அங்கே நிறைய சாமான்களை வாங்கி அதை கொண்டு இன்னொரு இடத்துல விற்கிறது, அப்படி வந்து பலதுகள் நடந்து கொண்டிருக்குது. இப்போ பொதுவாக எல்லாத்தையும் சேர்த்து தொகுத்து சொல்லியிருக்கிறேன். இதில் வந்து சொல்ல வேண்டிய விஷயத்தை சொல்லியிருக்கேன்னு தான் நினைக்கிறேன். நிறைய பேருக்கு வந்து இது என்னென்னு விளங்கி நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்க. ஓகே, இந்த விஷயத்தை பற்றி தான் நான் சொல்ல வந்தேன். அதாவது யாழ்ப்பாணத்தில் இதான் பிரபலியமாக நடந்திருக்கிற ஒரு தொழிலாக இருந்து கொண்டிருக்குது. இதுதான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கொள்ளான்னு வந்திருந்தேன். ஓகே, இதோட நான் இந்த காணொலியை நிறைய சொல்லலாம். நீங்களும் வந்து உங்களுக்கு தோன்ற கருத்துக்களை வந்து நீங்கள் கமெண்ட்ல போட்டுக்கொள்ளுங்க. ஓகே, நாங்கள் மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். பாய்.